எல்லாம் ஃபர்ஜ் தொழுதிட்டீங்களா? எப்படி போயிட்டுருக்கு? இருங்க வரேன். இது இன்னும் அவங்க லைவ் போடல, நம்ம லைவ் போட்டோம். அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். நம்ம சீக்கிரம் முடிச்சிருவோம். அவங்க லைவ் அவங்க நேரலை ஆரம்பிச்சிருவாங்க இன்ஷா அல்லாஹ். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته وما تموتون تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلق منكم نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயலின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்வின் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய தூதரும் அவனுடைய அடியாரும் ஆவார்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்களை உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவர்களிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த இறைவனை அஞ்சுங்கள். உறவின் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டு அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீர்வாக்குவான். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கான தூதருக்கும் கட்டுப்பட்டு கட்டுப்படுவோர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானையாகவும் புதிதாக உருவாகக்கூடியவை அனைத்தும் ஃபிதத்துல்லாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒரு ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கண்ணு கூட பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அந்த சேர்க்கையை நீங்கள் வழங்கும் தர்கா வழிபாடு. அந்த தர்கா வழிபாடு நீங்கள் கைவிடவில்லை என்றால் உங்களை நரகத்தில் சீ நேராக கொண்டு போய் சேர்த்துவிடும். சரியா? யூனுஸ் ஒரு இறை தூதரின் பெயர். இந்த அத்தியாயத்தில் தொண்ணூற்றி எட்டாவது வசனத்தில் யூனுஸ் நபியை ஏற்காத மக்கள் இறைவனுடைய தண்டனை அறிகுறியை பார்த்தவுடன் திருந்தி ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டதால் அவர்கள் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளதால் யூனுஸ் என்ற இந்த அத்தியாயத்திற்கு பெயரிட்டது. அருளற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவருமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் ரா. இது ஞானமிக்க வேதத்தின் வசனங்கள். மக்களை எச்சரிப்பீராக என்றும் தாம் செய்த நற்செயல் அதற்கான கூலி தம் இறைவனிடம் உண்டு என நம்பிக்கை கொண்டோருக்கு நற்செய்தி கூறுவீராக என்று மனிதர்களை சேர்ந்த ஒருவருக்கு நாம் அறிவிப்பது அவர்களுக்கு ஆச்சரியமாக உள்ளதா? இவர் தேர்ந்த சூரியக்காரர் என்று நம்மை மறுப்போர் கூறுகின்றனர். உங்கள் இறைவன் அல்லாஹ்வே, அவனே வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். பின்னர் அர்ஷின் மீது அமர்ந்தான். காரியங்களை நிர்ணயிக்க நிர்வகிக்கிறான். அவனது அனுமதியின் அவனது அனுமதியின்றி எந்த பரிந்துரைப்பவனும் இல்லை. அவனே அல்லாஹ் உங்கள் இறைவன். அவன் வணங் அவனை வணங்குங்கள், படிப்பினை பெற மாட்டீர்களா?
உங்கள் அனைவரின் மீளுதல் அவனிடமே உள்ளது. இது அல்லாஹ்வின் உண்மையான வாக்கும். அவனே ஆரம்பத்தில் படைத்தான். பின்னர் நம்பிக்கை கொண்டு நலன்கள் செய்தவர்களுக்கு கூலியை நியாயமாக வழங்குவாக வழங்குவதற்காக மீண்டும் படைக்கிறான். ஏக இறைவனை மறுப்போருக்கு அவர்கள் மறுத்து கொண்டிருந்ததால் கொதிக்கும் பானமும் துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. ஆண்டுகளில் எண்ணிக்கையும் கால கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக அவனே சூரியனையும் சூரியனை வெளிச்சமாகவும் சந்திரனை ஒளியாகவும் அமைத்தான். சந்திரனுக்கு பல நிலைகளை ஏற்படுத்தினான். தக்க காரணத்துடன் தக்க காரணத்துடன் தான் அல்லாஹ் இதை படைத்துள்ளான். அறிகின்ற சமுதாயத்திற்கு வசனங்கள் அவன் தெளிவாக்குகிறான். இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் வானங்களையும் பூமியும் அல்லாஹ் படைத்திருப்பதிலும் இறைவனை அஞ்சுகின்ற சமுதாயத்திற்கு சான்றுகள் உள்ளன. நமது சந்திப்பை நம்பாது உலக வாழ்வில் திருப்தி அடைந்து அதிலேயே நிம்மதி அடைவோரும் நமது வசனங்களை புறக்கணிப்போரும் தீமை செய்து கொண்டிருந்ததன் காரணமாக அவர்களின் தங்குமிடம் நரகமாகும். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தவர்கள் நம்பிக்கை கொண்டதன் காரணமாக அவர்கள் இறைவன் இன்பம் நிறைந்த சோலை சொர்க்க சோலைகளில் அவர்களை சேர்ப்பான். அவர்களுக்கு கீழ்ப கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அல்லாஹ்வே நீ தூயவன் என்பதே அங்கே அவர்களின் பிரார்த்தனையாகும். சலாம் தான் அங்கே அவர்களின் வாழ்த்தாகும். அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் என்பதே அவர்களது பிரார்த்தனையின் முடிவாகும். மனிதர்கள் நல்லவற்றுக்கு அவசரப்படுவது போல் அவர்கள் விஷயத்திற்கு தீங்கு செய்வதற்கு அல்லாஹ் அவசரப்பட்டிருந்தால் அவர்களின் காலக்கெடு அவர்களுக்கு முடிக்கப்பட்டிருக்கும். நமது சந்திப்பை நம்பாதவர்களை அவர்களது அத்துமீறலில் தடுமாற விட்டுவிடுவோம். மனிதனுக்கு தீங்கு ஏற்படுமானால் படுத்தவனாகவோ அமர்ந்தவனாகவோ நின்றவனாகவோ நம்மிடம் பிரார்த்திக்கிறான். அவன் துன்பத்தை அவனை விட்டு நாம் நீ நீங்கும் நீக்கும் போது அவனுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக நம்மை அழைக்காதவனைப் போல் நடு நடக்கிறான். இவ்வாறே வரம்பு மீறியோருக்கு அவர்கள் செய்து வந்தவை அழகாக்கப்பட்டுள்ளன. உங்களுக்கு முன் அநீதி இழைத்த பல தலைமுறையினை அழைத்திருக்கிறோம். அவர்களிடம் அவர்களின் தூதர்கள் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தனர். அவர்கள் நம்பிக்கை கொள்வோராக இருக்கவில்லை. குற்றம் புரியும் கூட்டத்தை இவ்வாறே தண்டிப்போம். அவர்களுக்கு பின்னர் நீங்கள் எவ்வாறு செயல்படு செயல்பட்டுள்ளீர்கள் என்பதை காண்பதற்காக பின்னர் உங்களை பூமியில் வழித்தோன்றல்களாக ஆக்கினோம். அவர்களுக்கு நமது தெளிவான வசனங்களை கூறப்பட்டால் இது அல்லாஹ் இது அல்லாத வேறு குரானை கொண்டு வருவீராக அல்லது இதை மாற்றியமைப்பீராக என நம் நமது சந்திப்பை நம்பாதோர் கூறுகின்றனர். நானாக இதை மாற்றியமைத்திட எனக்கு அதிகாரம் இல்லை. எனக்கு அதிக அறிவிக்கப்படுவதை தவிர வேறு எதையும் நான் பின்பற்றுவதில்லை என்பதையும் நான் பின்பற்றுவதில்லை என்பதையும் என் இறைவனுக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளில் வேதனையை அஞ்சுகிறேன் என முஹம்மதே நீர் கூறுவீராக.
அல்லாஹ் நாடியிருந்தால் இதை உங்களுக்கு கூறியிருக்க மாட்டான். அவனும் இதை உங்களுக்கு அறிவித்திருக்க மாட்டான். அவன் உங்களிடம் இதற்கு முன் பல வருடங்கள் வாழ்ந்துள்ளேன், விளங்க மாட்டீர்களா என்று முஹம்மதே கூறுவீராக. அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டியவனை விட அல்லது அவனை வசனங்களை பொய்யென கருதுவனை விட மிக பெரிய அநீதி இழைத்தவன் யார்? குற்றவாளிகள் வெற்றி பெற மாட்டார்கள். அல்லாஹ்வின்றி அவர்களுக்கு தீமையும் நன்மையும் செய்யாதவற்றை வணங்குகின்றனர். அவர்கள் அல்லாஹ்விடம் எங்களுக்கு பரிந்துரை செய்பவர்கள் என்றும் கூறுகின்றனர். வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ்வுக்கு தெரியாததை அவனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்களா? அவன் தூயவன், அவன் இணை கற்பிப்பதை விட்டும் உயர்ந்தவன் என்று கூறுவீராக. மனிதர்களே ஒரே சமுதாயமாகவே இருந்தனர். மனிதர்கள் ஒரே சமுதாயமாகவே இருந்தனர். பின்னர் முரண்பட்டனர். உமது இறை இறைவனிடமிருந்து விதி முந்திருக்காவிட்டால் அவர்கள் முரண்பட்ட விஷயத்தில் அவர்களுக்கு அவர்களுக்கிடையே தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும். இவரது இறைவனிடமிருந்து இவருக்கு சான்று அளிக்கப்பட்டிருக்க வேண்டாமா என்று அவர்கள் கேட்கின்றனர். மறைவானவை அல்லாஹுக்கே உரியன. நீங்கள் எதிர்பாருங்கள், நான் நானும் இது உங்களுடன் சே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று முஹம்மதே கூறுவீராக. மனிதர்களுக்கு துன்பம் ஏற்பட்ட பின் அவர்களை நாம் அவர்களுக்கு அனுபவிக்க செய்தால் நமது சான்றுகளில் அவர்கள் அவர்கள் சூழ்ச்சி செய்கின்றனர். அல்லாஹ் விரைந்து சூழ்ச்சி செய்வோன் என கூறுவீராக. நமது தூதர்கள் நீங்கள் செய்யும் சூழ்ச்சியை பதிவு செய்கின்றனர். கடலிலும் தரையிலும் அவனே உங்களை பயணம் செய்ய வைக்கின்றான். நீங்கள் கப்பலில் இருக்கின்றீர்கள். நல்ல காற்று அவர்களை வழிநடத்துகிறது. அவர்கள் மகிழ்ச்சியுடன் போது புயல் காற்று அவர்களுடன் வருகிறது அவர்களிடம் வருகிறது. ஒவ்வொரு இடத்திலிருந்தும் அவர்களோட அவர்களிடம் அலையும் வருகிறது. தாம் தாம் சுற்றி வளைக்கப்பட்டு விட்டதாக அவர்கள் முடிவு செய்கின்றனர். வழிபாட்டை உள தூய்மையுடன் அவனுக்கே உரித்தாக்கி இதிலிருந்து எங்களை நீ காப்பாற்றினால் நன்றி உள்ளவராக ஆகுவோம் என்று அல்லாவிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். அவர்களை அவன் காப்பாற்றும் போது நியாயமின்றி பூமியில் அட்டூழியம் செய்கின்றனர். மனிதர்களை மனிதர்களே, உங்கள் அட்டூழியம் உங்களுக்கு எதிரானது. இவ்வுலக வாழ்வில் சில வசதிகள் உண்டு. பின்னர் நம்மிடமே உங்கள் மீளுதல் உண்டு. நீங்கள் செய்து கொண்டிருந்தது பற்றி அப்போது உங்களுக்கு அறிவிப்போம். இவ்வுலக வாழ்க்கைக்கு உதாரணம் வானத்திலிருந்து நாம் இறக்கிய தண்ணீரை போன்றது. மனிதர்களும் கால்நடைகளும் உண்ணுகின்ற பூமியின் உண்ணுகிற பூமியின் தாவரங்களுடன் அத் அத்தண்ணீர் கலக்கின்றது. முடிவில் பூமி அலங்காரம் பெற்று கவர்ச்சியாக ஆகிறது. அதன் உரிமையாளர்கள் அதன் மீது தமக்கு சக்தி இருப்பதாக நினைக்கும் போது நமது கட்டளை இரவிலோ பகலிலோ அதற்கு பூமிக்கு கிடைக்கிறது. உடனே நேற்று அவ்விடத்தில் இல்லாதது போல் அறுக்கப்பட்டதாக அதை ஆக்கிவிடுகிறோம். சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இவ்வாறே சான்றுகளை தெளிவுபடுத்துகிறோம்.
அல்லாஹ் அமைதி இல்லத்திற்கு அழைக்கிறான், தான் நாடியோருக்கு நேரான பாதையை காட்டுகிறான். சதக்கல்லாஹுல் அலீம். இன்ஷா அல்லாஹ். அதான் இறைவன் வந்து நீங்கள் எந்த ஆபத்தில் இருந்தாலும் உளுத்துமையுடன் வந்து நம்ம துவா செஞ்சோம்னா, இறை இறைவன் கேட்டோம்னா அவன் கண்டிப்பான முறையில் நம்மளை வந்து காப்பாற்றி விட்றான். ஆனால் காப்பாற்றி விட்ட பிறகு அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாகவே நம்ம மறந்துடுறோம். திரும்பி என்ன பண்ணுறோம்? பழைய நிலைமைக்கு திரும்பி அட்டுழியம் செய்ய ஆரம்பிச்சிடும். நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம். அதான் அல்லாஹ் வந்து சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ். ம் நன்மையை தீமை தடுங்கள். உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாகவும் நீ நீங்களும் நானும் ஆகக்கூடிய நன்மக்களாக என்றென்றும் நீங்கள் தொழுகையும் குர்ஆனை ஓதுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு எத்து வையுங்கள். சரியா? இந்த மாய உலகை நம்பி உங்களுடைய நற்காரியங்களை வீணாக்க வேண்டாம். ஓகே, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூங்கிட்டேன் தூங்கிட்டேன் நல்லா தூங்கிட்டேன். தூங்கி எழுந்திரிச்சு வந்து ஃபஜ்ர் தொழுதுட்டு ஓதுறேன்.